நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி சோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பம். இப்போ தை மாதம் போயின்னு இருக்கு. தை மாதம் வளர்பிறையில் வருகின்ற சப்தமியே ரத சப்தமி. இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் ரத சப்தமி அன்று என்ன மாதிரி விஷயங்களை செய்துன்றா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம பேசுற ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்க்கையில நம்ம எப்படி வளர்ச்சியாக போறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம எப்பவுமே வீடியோவா போட்டுட்டு இருப்போம். இப்போ நம்ம போட போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தரக்கூடிய விஷயங்கள் ரத சப்தமி. அப்ப ரத சப்தமி என்று நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, வெள்ளருக்க இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 இலைகளை பறிச்சுட்டு வந்து அதுல வந்து அரிசியில மஞ்சள் கலந்து அட்சதை அப்படின்னு சொல்லுவோம். அந்த 7 இலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்சதை கலந்து தலையில 1, 2 கைகள், 2 பாதங்கள், 2 ஷோல்டர், மொத்தம் 7 இலைகளை வச்சு உங்க ஊர்ல ஒரு ஆறு இருக்கா, ஆறுல போய் குளிங்கோ. கடல்ல குளிக்க முடியுமா, குளிங்கோ. எதுவுமே முடியாதா, உங்களுடைய வீடுகள்லயே நீங்க குளிக்கலாம். இதை மாதிரி வச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சூரிய உதயம், அதாவது சூரியன் அப்படியே ரதத்துல வந்துட்டு இருப்பாராம். நீங்க போய் பாருங்க தினமும். அதுக்காக தான் நான் சொல்றது, கண்ணுக்கு தெரியும் ஒரே கடவுள் சூரிய பகவான். சூரியன் உதிக்கிறத பாருங்க, அப்படியே தக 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 தகன்னு அப்படியே உதிச்சுட்டு வரும். அந்த வேலைகள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்க வீடுகள்ல எங்க சூரிய ஒளி படுறதோ அந்த இடங்கள்ல சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துல வலம் வருவார். அது மாதிரி உங்களால வரைய முடிஞ்சா ஒரு செம்மண்ணால அழகா வரைஞ்சின்று அதுக்கு மஞ்சள் குங்குமம், சூரியனுக்கு பிடித்தது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற மலர்கள். என்ன சிகப்பு நிற மலர்கள் எது கிடைச்சாலும் சரி அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு சர்க்கரை பொங்கல் வச்சு படைக்கணும். முக்கியமா இந்த ரத சப்தமிக்கு முக்கியமான ப்ராசஸே என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி படைச்சுட்டு நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து இந்த ரத சப்தமியை நம்ம முழுமையா வணங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையில என்ன விஷயங்கள் தேவைப்படுறதோ அது அத்துணை விஷயங்களும் இந்த ரத சப்தமியில நம்ம கிடைச்சிட்டு இருக்கோம். எதுக்காக இந்த விஷயத்தை நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசுறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சப்தமியில பிறக்கிறவாளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கட்டாயமா நடைபெறும். ஏன் அப்ப சப்தமியில பிறக்கிறவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகமும் தனுஷமும் சூன்யமாயிடும். காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடமும் காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடமும் சூன்யம். அப்ப திருமணத்துக்கு உண்டான சுக பாக்கியங்கள் கிடைக்காம போகின்ற திதி எப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த சப்தமி தான்.
அதனால தான் சொல்றது, திருமண பொருத்தங்கள்ல பார்க்கறச்ச ஒரு சப்தமியில பிறந்தவாள இன்னொரு சப்தமி பிறந்தவாள இணைக்கப்படாது. அப்ப சப்தமி திதிகள் என்னைக்கு வர்றதோ, இந்த மாதிரி ரத சப்தமி எப்போ வர்றதோ, இந்த தை மாதத்தில் வளர்வரையில் வருகின்ற சப்தமியை ரத சப்தமி. இந்த ரத சப்தமியை நாம வழிபாடு பண்ணுனா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாருக்கெல்லாம் போராட்டமா இருக்கிறதோ அந்த விஷயங்கள்ல இருந்து விடுபடலாம். இன்றிலிருந்து திருமணம் நன்னா இருக்கும், அவ திருமண வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்காக தான் இந்த ரத சப்தமியை நம்ம வழிபாடு பண்ணணும்னு சொல்றது. இந்த ரத சப்தமி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கார் வாங்கலாம். அந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரதத்துல போவாங்க. வந்து பாத்தீங்க அப்படின்னா ரதம் அப்படின்னா தேர்ல போவாங்க, இல்லை வந்து குதிரைகள்ல பயணம் பண்ணுவாங்க. இன்றைய காலகட்டத்துக்கு அது சாத்தியம் இல்லாத விஷயம். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரத சப்தமி வர நாளில் கார் வாங்கலாம், கார் புக் பண்ணலாம், இல்லை அந்த மாதிரி வந்து வாகனங்களுக்கு உண்டான விஷயங்கள் அத்துணையுமே ரத சப்தமிக்கு செய்யலாம். அப்போ திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போராட்டம் இருக்கிறவா ரத சப்தமி அன்று விரதம் இருந்து ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துட்டு முழுக்க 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 சூரிய பகவானை தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. எங்கெல்லாம் சூரிய பகவானுடைய ஆலயங்கள் இருக்கோ அங்க போய் தரிசனம் பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பு. முடியாதவா உங்களுடைய இல்லங்கள்லயே சூரிய பகவான் உதிச்சதுக்கு அப்புறம் சக்கரை பொங்கல் நெய்வேதம் பண்ணி அந்த ஆதித்ய ஹிருதயம் கேட்கணும். முடிஞ்சா உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சா சொல்லுங்க, சொல்ல தெரியலையா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி யூடியூப்ல போட்டு எல்லாம் ஆதித்ய ஹிருதயம் வரும். முடிந்த வரைக்கும் 7 தடவை ஆதித்ய ஹிருதயம் கேட்கலாம், பார்க்க படிக்கலாம். முடியலையா ஒரு முறையாவது நீங்க கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆதித்யா போற்றி, சூரிய பகவானே போற்றி அப்படின்னு 7 முறை சொல்லிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தெல்லாம் சூரியன் தான் நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய குலதெய்வம் தான் சூரிய பகவான், நம்மளுடைய முன்னோர்கள் தான் சூரிய பகவான். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், இல்லை நம்மளோட முன்னோர்களை மனசார வழிபாடு பண்ணலாம், குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணலாம். ஏன் இந்த ரத சப்தமிக்கு நம்ம இவ்வளோ விஷயங்கள் சொல்றோம் அப்படின்னா, காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் தான் சூரியன். அப்போ 5ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடமான துலாம் வீட்டில தான் நீச்சமாகறார். அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பேர் தோல்விகளை சந்திக்கின்ற விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் வேண்டாம். இனிமே திருமணம் நன்னா இருக்கணும், திருமணப்பட்ட விஷயங்களை நாம் எப்பவுமே வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த ரத சப்தமியை நம்ம முழுக்க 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 பயன்படுத்திக்கலாம். எந்த அளவுக்கு ரத சப்தமியில நம்ம முழுசா ஒரு விரதம் இருந்து சூரிய பகவானை தரிசிச்சுட்டு நம்ம வர்றோமோ நம்மளுடைய வாழ்க்கையில அத்துணை விஷயங்களும் வெற்றி பெறலாம். அப்ப சப்தமியே ரத சப்தமி, ரத சப்தமியில சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க, அத்துணை விஷயங்களும் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. எப்போவுமே நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தேன்னா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் போடுறோமோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சிகரமாக இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கால் பண்ணி பேசலாம். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் ஆன்சர் கிடைக்கும். Thank you so much.